பேரு. Thank you so மச்ங்க brother. Thank you so much. ஒரு டைம் இழுக்கும்போதே போய் சேர்ந்துருவனேப்பா. ஜி ஜி குமார்னா என்ன இதுங்க மீனிங் தெரியல. ஆமா கமல் பிரதர், எஸ். ஆல்வேஸ் நான் அப்படிதான் வருவேன். சாப்பிட்டேன் சக்திவேல் தம்பி பிரதர், நான் சாப்பிட்டேன் ஆல்ரெடி. மா உங்க மாம்சு ரொம்ப பாசம் மழை பொழிகிறாரு, வேணான்னா கேட்காம. அவரு தான் சாப்பிடணும். ஆக்சுவலா வெளியில கிளம்பிட்டு இருக்கோம், டைம் ஆயிடுச்சு. சீக்கிரம் சாப்பிட்டு வான்னு சொன்னதுக்கு இப்படி பண்ணின்னு இருக்காங்க. அப்படியே கார்த்தி? நம்ம துபாய்ங்க. Suman hi. Hi Ashini sister welcome. Ravi hi. We வீரகுமாரா என்னங்க பேரு? வீராகுமாரா எப்படி படிக்கணும் அதை? Happy morning smiley Karthi. ஆமாண்டா குமார். ஜி குமார், ஜே குமாரா ஜி குமாரா கமநாட்டி. ஆமாண்டா. ஆமா பிரதர் கார்த்திக் எஸ். என் மணி குரங்கு என்னடா? திட்டல சக்திவேல், நான் ஏன் திட்ட போறேன்? Good morning Muniyappan brother, good morning. Thoothukudi Vicky brother, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா பிரதர்? மரியாதையா கமெண்ட் பண்ணுடா டேய் ம- மணி கமநாட்டி. Thank you tea time brother, thank you so much. Hi Ezhil, welcome. Naveen ஹாய்ப்பா. உங்க அம்மாவை கேள்றா புறம்போக்கு. உங்க ஆத்தால போய் கேள்றா டேய். எப்ப பார்த்தாலும் பகலு நைட்டு இதே காஜி பிடிச்சி தான் திரிவீங்களா நாய்ங்களா? ஏண்டா? அட போடா புறம்போக்கு. உங்களை வேலை வேலைங்க விளக்கெண்ண கிடையாதுடா. பொழுது விடிஞ்சா பொழுது போனா அதே நினப்புல இருங்கடா டேய். நீங்களாம் உங்க ஆத்தால பெ கக்கி விட்டு அரைகுறையா வந்து பிறந்திருப்பீங்கடா அந்த பூமியில டேய். உங்களாம் நல்ல விதமா பெற்றிருக்க மாட்டாங்கடா.
இல்லம்மா, நான் லென்ஸ்லாம் வைக்க மாட்டேன்டா சக்தி. சாப்பிட்டேன் எழில், நீங்க சாப்பிட்டீங்களா? பரந்துச்சு.
டீ டைம்பா.
వద్దుమా, నువ్వు తినేసినావంటే బయలుదేరుతామ్మా. అయిందా, తిన్నావా? ఆ, అంతే, తినేసిరా పోదా. టైం అవుతుంది చూడు. ఏ ఆరుముఖం என்னடா உனக்கு? ஆடி வெள்ளி பிரதர், இன்னைக்கு நாங்கள் வந்து கோயிலுக்கு போகிறோம், அதுதான் special. Dubai brother Balasubramaniam hi. ஏ ஆறுமுகம் பேமானி போடா, உங்க ஆத்தால கேளுடா, உங்க அப்பன்ட்ட கேளுடா, டேய் போடா. இல்லை உனக்கு பிறந்தா பொண்ணு இருந்தா அவளை கேளுடா, கரெக்டாக இருக்கும்டா. அவளை தான்டா கேட்க கரெக்டாக இருக்கும். ஏன்னா உன்ன மாதிரி அ- அயோக்கிய புறம்போக்குக்கு பொண்ணா பிறந்திருக்காள்ல, அவட்ட கேளுடா. ஹாய் ராமச்சந்திரன், வெல்கம்ப்பா. Hi Ramesh. Hi hi தோழி. Hi Muthu Krishnan brother. Hi Ezhil brother. வர நாய்ங்கெல்லாம் காஜி பிடிச்ச நாய்ங்களா வருதுங்க, புறம்போக்குங்க. என்ன பண்ண, நைட்லயும் அப்படிதான் வரானுங்க, பகல்லையும் அப்படிதான் வரானுங்க. ஆமா, டைம் டீ டைம்.